இன்றைக்கி நம்ம Madurai Special Paruthi Paal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: ஊற வச்ச பருத்தி கொட்டை. இதுக்கு ஈவினிங் பண்ணுறதுன்னா காலையிலே ஊற வைக்கணும். காலையில் பண்ணுறதுன்னா நைட்டே ஊற வச்சிடணும். அப்போ தான் அது நல்லா ஊறி அதிலேருந்து பால் எடுக்க முடியும். இப்போ அது கொஞ்சம் பச்சரிசியும் கொஞ்சம் ஊற வச்சுருக்கோம். தேங்காய் துருவி வச்சுருக்கோம். வெல்லம், ஏலக்காய், சுக்கு, கொஞ்சம் மிளகு எல்லாம் பொடிச்சு வச்சுருக்கோம். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த பருத்தி கொட்டைகளை அரைச்சிட்டு வந்துட்டோம். அதை நல்லா புழிஞ்சு எடுத்து பாலை எடுத்து வச்சிட்டோம். இப்போ இந்த பாலை வச்சு தான் நம்ம இப்போ நம்ம இந்த பானையில் பருத்தி பாலை ஊற்றிக்கலாம். மதுரையில் பார்த்தா ரோடுகளில் இந்த பருத்தி பால் பானையே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கு அழகாக தாமிர பானை தான் வச்சுருப்பாங்க. அதுக்கு நல்லா துண்ணூறு பட்டெல்லாம் போட்டு அழகாக இருக்கும். அதை பார்க்கும் போதே வாங்கி குடிக்கணும் போல் இருக்கும். ஆனால் இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. எல்லாருமே குடிக்கலாம், சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். நல்லா ஜலதோஷத்துக்கு ரொம்ப நல்லது. வயிற்று புண்ணு, அல்சர் இருக்கிறவங்களுக்கு தான் குடிக்கலாம். எல்லாமே ரொம்ப நல்லது இது. நம்ம எப் ஒரு மாதத்துக்கு ஒரு அடிக்கடி குடிக்க போகிறது கிடையாது. ஒரு தடவை ரெண்டு தடவை குடிச்சா ரொம்ப நல்லது. இந்த பா பருத்தி பால் வந்து கொஞ்சம் நல்லா கொதிச்சிருச்சு. ரொம்ப கொதிக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடியே நம்ம இந்த அரைச்சி வச்ச பச்சரிசி மாவை அதில் ஊற்றிடலாம். இதை ஊற்றினோன்னா கிண்டி விடணும், இல்லைன்னா கட்டி கட்டி ஆயிரும். இப்போ இந்த வெல்லத்தை கரைச்சாச்சு. இப்போ அந்த பருத்தி பாலில் இதை ஊற்றிட வேண்டியதான். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த சுக்கு, ஏலக்காய், மிளகு அதை போட்டுக்கலாம். அப்புறம் தேங்காய். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், பருத்தி பால் ரெடி ஆயிடுச்சு.
சுவையான பருத்தி பால் ரெடி.